பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆசைப்பட்ட மாதிரியே நைட்டில் பைபாஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். காபி ஷாப் போயிட்டு காபி சாப்பிட்டு வர போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு காமெடி நடந்து போச்சு.
ஆளும் அவரையும் பாருங்க.
100ல போகிறோம்னு ஆசைப்பட்டேன், 100 ஸ்பீடில் வந்துட்டேன் பைபாஸில்.
ம்.
டக்குன்னு இங்கே ஒரு காஃபி டே, காஃபி வித் டேன்னு போட்டிருந்தாங்க.
ஆமா.
இங்கே வரைக்கும் வந்துட்டேன் தைரியமா. ஆனால் அக்கௌண்ட்லேயும் சுத்தமாக காசு இல்லை, கையில் வந்து ஒரு 70 ரூபா தான் இருக்குது.
இதே எப்ப சொல்றாரு பாருங்க, காப்பி குடிக்க போலாங்கும் போது நாங்க வர வழியில 2-3 டீ கடை இருந்துச்சு, பேக்கரி இருந்துச்சு.
அது முழிச்சுட்டா முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறேன் பாரு.
சரி கூட்டமா இருக்குது தனியா.
இல்லை, சத்தியமாக ஞாபகம் இல்லைங்க. எப்போவுமே அக்கௌண்ட்டில் ஒரு 1000 2000 இருக்கும், கையில் எப்படியும் ஒரு 500 1000 வச்சுருப்பேன். இன்னைக்கு சுத்தமாக உண்மையிலே இன்னைக்கு காசே இல்லை, அக்கௌண்ட்லேயும் காசு இல்லை, இது கையிலையும் வந்து 80 ரூபாயின்னு தான் இருக்குது. நீங்கள் வாட்டுக்கு வந்துட்டோம், ஒரு காஃபி 100 ரூபாய்னாங்க, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வந்து போட்டு ரிட்டன் திரும்பிட்டோம்.
ரிட்டர்ன் திரும்பியாச்சு.
இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இது எல்லாமே எந்நேரமானாலும் சரி நீங்கள் அப்லோட் பண்ணிடுறேன்.
ம்.
அது 12 மணியாக இருந்தாலும் சரி அப்லோட் பண்ணிடுறேன்.
ம்.
சரி, ஏதோ ஒரு டீ கடையில் போய் 10 ரூபா டீயை குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஆவின் பாலும்.
ஒரு ஆசை, சும்மா அப்படியே பாட்டு கேட்டு இப்படி வரணும்னு ஆசை.
ஆமா, ஜாலியா இருந்துச்சுங்க.
நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே. அந்த இருட்டு டைமில், நைட் டைம், பகலில் வரதோட நைட் டைமில் அப்படியே சும்மா ட்ரிப் வந்து பாருங்க.
ம்.
சும்மா ஒரு 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் நல்லா இருக்கும்.
ஆமா.
அது காரில் வந்தோம்னா எத்தனை கிலோமீட்டர் வரனே கணக்கு தெரியாது. பைக்கில் வந்தால் கூட தெரியும். காரில் வந்தோம்னா சொகுசாக இருக்கிறதுனால 10 கிலோமீட்டர் கூட ஈஸியாக வந்துடலாம்.
ஆமா.